திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அவர் சிந்தையில் உதித்திட்ட திட்டமான முதல்வர் படைப்பகங்கள் இன்று ஆள் போல் தழைத்து அருகுபோல் பெருத்து சென்னையில் மாத்திரம் முப்பத்தி எட்டு முதல்வர் படைப்பகங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதில் எட்டு பெருநகர மாநகராட்சியின் சார்பிலும் முப்பது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பிலும் கட்டப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு நம்முடைய சுப்பராயன் தெருவிலும் அதேபோல் கிருஷ்ணதாஸ் பகுதியிலே கட்டப்பட்டு வருகின்ற இந்த படைப்பகமும், அதேபோல் புளியாந்தோப்பு கடிகா நகர் பகுதியிலே கட்டப்பட்டு வருகின்ற படைப்பகமும், பட்டாளத்திலே கட்டப்பட்டு வருகின்ற படைப்பகமும் இன்று காலை ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த நான்கு படைப்பகங்களையும் இருபதாம் தேதிக்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு, குறிப்பாக கல்வி கற்கின்ற கல்வியாளர்களுக்கு ஒப்படைப்பதற்கு இந்த கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த பணிகளுக்கெல்லாம் எங்களுக்கு உடனிருந்து ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற மாநகராட்சி பணி என்றாலும் சரி, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் பணி என்றாலும் சரி, தோளோடு தோள் நிற்கின்ற பெருநகரத்துடைய மேயர் அவர்களும், ஆர்டிசி எல்லா நேரங்களிலும் எங்களோடு இணைந்து களத்திலே நிற்கின்ற கௌசிக் அவர்களும், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய சரிதா மகேஷ்குமார் அவர்களும், முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய தமிழ்வேந்தன் அவர்களும், புஷ்பராஜ் அவர்களும், வட்ட செயலாளர் கிருஷ்ண கிருஷ்ணகுமார் அவர்களும் இணைந்து இன்று காலையிலே இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்ற பெருநகர மாநகராட்சியுடைய பணிகள், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய பணிகளை தொடர்ந்து ஆய்வினை மேற்கொண்டு எவ்வளவு விரைவாக தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியுமோ அவ்வளவு விரைவுபடுத்த முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த வகையிலே பணிகள் விரைவாக நடக்கின்றது. இந்த பணிகளுக்கு எங்கள் துறையுடைய செயலாளர் கார்கலா உஷா அவர்களும், துறையுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், துறையுடைய சிஇஓ சிவஞானம் அவர்களும், சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் அன்பிற்கினிய குமரகுருபரன் அவர்களும் முழு ஒத்துழைப்பை இந்த மக்கள் நலப்பணிக்கு எங்களுக்கு ஆற்றி வருகின்றார்.
சார், அமுத அமுதகரம் நிகழ்ச்சி தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
மகிழ்ச்சியை தருகிறது.
மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்று நீங்க முன்னூத்தி எழுபத்தி நாள் வரை கொண்டாடி இருக்கோம்.
கடந்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அனைவருக்கும் அன்னமிடும் அமுதக்கரங்களுக்கு சொந்தமான எங்கள் மாண்புமிகு உயிரினும் மேலான கழகத் தலைவர் அன்பு தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்னியார் அவர்கள் அந்த நிகழ்வை தொடங்கி வைத்தார். முன்னூத்தி ஐம்பது நாளை கடந்து ஆண்டு இறுதியை எட்ட இருக்கின்றது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஓராண்டு நிறைவு பெறுகிறது. எங்களுடைய மனநிறைவு எப்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிள்ளைகள் மாலைகள் பசியாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக காலை சிற்றுண்டியை கொண்டு வந்து இன்றைக்கு இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மழலைகள் அந்த பிஞ்சு உள்ளங்கள் மகிழ்ச்சி அடைகிறதோ, அதுபோல் உழைக்கின்ற வர்க்கம், காலையிலே பணிக்கு செல்பவர்கள், அதற்குண்டான சூழல்கள் சரிவர இல்லாதவர்களை முடிந்த அளவிற்கு திருப்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒரு நாளைக்கு இரண்டு இடங்களில் இந்த அமுதக்கரங்கள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு இடத்திலும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதில் பலனடைகிறார்கள். அதுவும் தரமான உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே அந்த வயிறார மகிழ்ச்சியோடு செல்பவர்கள் வாழ்த்துவது மென்மேலும் எங்கள் முதல்வருக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கூட்டும் என்ற நம்பிக்கையில் மேலும் இந்த பணியை வேறு கோணத்தில் இந்த பிறந்த நாளுக்கு தொடங்க இருக்கின்றோம்.
நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தமிழக அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டியிருக்காங்க. தொடர்ந்து ஆர்ப்பாட்டமும் அறிவிச்சிருக்காங்க.
அவர் நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல அவருக்கு. முதல்ல சட்டமன்றத்துல இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, சட்டமன்றத்திற்கு வெளியே பேசுகின்ற போது ஒரு நிலைப்பாடு, பாரதிய ஜனதாவோடு முழுக்க கூட்டணி என்று முடிவாகின்ற போது ஒரு நிலைப்பாடு, அறகுறையாக இழுத்து கொண்டிருக்கும் போது ஒரு நிலைப்பாடு, சந்திக்க செல்லுகின்ற போது ஒரு தடவை முகமுடியோடு, முதல் தடவை சந்திக்க செல்லும் போது முகமுடி இல்லாமல் செல்வது, நூத்தி இருபத்தி ஐந்து நாள் அந்த வேலை வாய்ப்பு என்பது வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கின்ற அந்த திட்டம். அந்த திட்டத்தை சீர்குலைத்து பல்வேறு சரத்துக்களை அந்த திட்டத்திலே கொண்டு வந்து சேர்த்து மக்களை ஏமாற்றுவதற்காக நூறு என்பதை நூத்தி இருபத்தி ஐந்து ஆக்கியிருக்கின்றார். உண்மையிலே ஏற்கனவே இருந்த திட்டத்தை சீர்குலைத்த ஒன்றிய அரசை கண்டித்துத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராட வேண்டுமே தவிர அந்த திட்டத்தை வலுப்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற எங்கள் முதல்வரின் பின்னால் தான் அவர் நிற்க வேண்டும்.
இந்த மாதம் இறுதியில் தமிழகம் வரக்கூடிய பிரதமர் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்வதாக
மகிழ்ச்சி. அவருக்கு கூட தமிழகத்திலே இருக்கின்ற இறைவனைத்தான் வழிபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதற்கு தமிழகத்திலே இருக்கின்ற முருகர்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் எவ்வளவுதான் சுத்தி சுத்தி வந்தாலும் தேர்தலிலே வேலெடுத்து பார்த்தார்கள், திருப்பரங்குன்றத்திலே கையிலே எடுக்க பார்த்தார்கள், மாநாடு முருகர் பக்தர்களை நடத்தி பார்த்தார்கள்.
ஆனால் என் அப்பன் தமிழ் கடவுள் முருகன் எங்கள் முதல்வரோடு தான் கைகோர்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே வருகின்ற பிரதமருக்கு வைக்கின்ற வேண்டுகோள், அறுபடை வீடையும் சுற்றி பார்க்கட்டும், அதில் குறிப்பாக பழனியை சென்று பார்க்கட்டும், நிர்வாகம் எப்படி இருப்பு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளட்டும். அதே போல் சமீபத்தில் குடமுழுக்கு முடிந்த திருச்செந்தூரை போய் சுற்றி பார்க்கட்டும், நிர்வாகம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளட்டும். அறுபடை வீட்டுக்கும் சென்று வர முத பிரதமருக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
திருச்செந்தூர் கட்டுமான பணிகளை எப்போது நிறைவடையும்?
மேக்சிமம் எண்பது சதவீதத்திற்கு மேலாக நிறைவடைந்து விட்டது. திருச்செந்தூருக்கு வருபவர்களுக்கு அறுபடை வீடுகளையும் ஒரே நேரத்தில் தரிசிப்பதற்குண்டான அறுபடை வீடுகளை ஐந்து முருகப்ப முருகர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், பழமுதிர்சோலை, திருத்தணி, பழனி அந்த திருக்கோயிலை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இறுதி கட்ட பணியை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அதில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள் கட்டுமான பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த பணி மாத்திரம்தான் ஏப்ரல் மாதம் நிறைவுறும். மற்ற அனைத்து பணிகளும் இந்த மாத இறுதிக்குள் பணிகள் நிறைவேற்றப்பட்டு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு பயன்படும். திராவிட